நானே வந்து அதுல குந்தி இருப்பேன். நான் சொல்றது புரிஞ்சுதா? இங்க இப்ப நீ என்னை எந்த கோலத்துல பாக்குறியோ அதே கோலத்தோட வந்து நான் குந்தி இருந்து சொன்னது சொன்னது போல ஆறு அமாவாசை கெடுவிலையும் தாய் களைஞ்சு கிடக்கிற ஒரு அரண்மனையை ஒற்றுமைக்கு வழியாக்கி நான் வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
சாமி.
வேற என்ன வர வேணும்?
அது ஒண்ணுதான் சாமி எங்களுக்கு குறைய, வேற எந்த குறையும் எங்களுக்கு இல்லை சாமி.
ஏதோ ஒரு குறையும் உனக்கு நான் கொடுக்கல. நான் சொல்லணும் புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். ஏதோ ஒரு குறையும் நான் உனக்கு கொடுக்கல. இப்ப உனக்கு குறைன்னு ஒண்ணு கொடுக்க போய் தான் நீ என் வாசலுக்கு வந்திருக்க.
ஆமா சாமி.
என் வாசலுக்கு வரப்போகத்தானே நான் உன் குலதெய்வ மண்ணை மிதிக்க சொன்னேன். இப்போ உனக்கு குறைங்கிறது
இந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு இல்லாம வந்து என்னோட வீட்டுல உட்காந்துக்கிட்டு எங்க எங்க எங்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க சாமி.
கலந் குழந்தைங்க பாரு, மங்கைய குறிச்ச கேள்விய பத்து மக்களுக்கு முன்னாடி மந்தையில உடைச்சு சொல்லக்கூடாது, அது தவறா போயிடும். நான் சொல்லணும் புரிஞ்சுதா? ஒரு ஆண் பிள்ளை என்ன வேணா சொல்லலாம், ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை எப்படி இருந்தாலும் பழச்சுக்கும். ஒரு மங்கைய குறிச்ச கேள்வியை பத்து மக்களுக்கு முன்னாடி மந்தையில உடைச்சு சொன்னா நாளைய ஒரு பொழுது நீ அந்த மங்கையோட வாழ போற, இல்லறம் நல்லறமாகாம போயிடும், உன் மனசுக்குள்ள சலிப்பு சங்கடம் வந்துடும். மங்கைய குறிச்ச கேள்வியை நான் மந்தையில உடைச்சு சொல்ல மாட்டேன். குறை சொல்லும் அளவிற்கும் ஏதும் இல்ல. மனுஷாலா பிறந்தா தவறளிக்கிறது சகஜம்தான். நான் சொல்ல புரிஞ்சுதா? செய்யும் தவற திருத்தி வாழ்றவன் தான் தெய்வத்துக்கு சமம். முன்னோர் காலங்களை மறந்துரு. நான் சொல்ல புரிஞ்சுதா? முன்னோர் காலங்களை மறந்துரு, வம்பு வழக்குகளை மறந்துரு, போனது போகட்டும். நான் மாட்டை ஓட்டி கொண்டு வந்து உன் மந்தையில அடைப்பேன், இது முக்காலும் சத்தியம். நீட்டு கைய. நான் சொல்றது புரிஞ்சுதா? நான் மாட்டை ஓட்டி கொண்டுட்டு வந்து உன் மந்தையில நான் ஒப்படைப்பேன்.
சரி சாமி.
சரி சாமி.
ஒரு முறை தான் நான் செய்வேன். நான் சொல்ல புரிஞ்சுதா? நான் மாட்டை ஓட்டி கொண்டுட்டு வந்து உன் மந்தையில அடைச்சு வைப்பேன். மணி மாட்டை மேய்ச்சு கொண்டு வந்து உன் பட்டியல நான் கட்டுவேன். நான் சொல்றது புரிஞ்சுதா?
சரி சாமி.
நீ மன்னவனோட மங்கையோட மனந்தேந்தி வாழணும்.
சரி சாமி.
சரி சாமி.
இன்னைக்கு ஒத்தையா வந்திருக்கிற ஒன்ன ரெண்டு ஜோடி மாடு வண்டியில பூட்டின மாதிரி நான் மாட்டை ஓட்டி கொண்டு வந்து இந்த மந்தையில நான் சேப்பிச்சு வச்சு கொடுப்பேன். நான் சொல்ல புரிஞ்சுதா?
சரி சாமி.
நான் சொன்னது போல உன் தெய்வத்துக்கு பூசை போடு. நான் சொன்னது போல உன் கோட்டை வாசல் எனக்கு பூசை போடு. களைஞ்சு கிடக்கிற உன் அரண்மனை நான் ஒற்றுமைக்கு வழியாக்கி நான் வாழ வச்சு கொடுத்துருவேன்.